இலங்கையில் வடக்கு கிழக்கு பல பகுதிகளில் மனித புதைகுழிகள் நிரம்பி வழிகின்றது. அவ்வாறு ஒன்றுதான் செம்மணி புதைகுழி. செம்மணி புதைகுழி தொடர்பாக முகநூலில் ஒருவர் எழுதியிருந்த கருத்தை அவ்வாறே கொண்டு வர விரும்புகின்றேன். அவை உண்மைத்தன்மை அறியப்பட்டு கொண்டு வரப்பட்டது. வணக்கம், நான் தூயவன் துரைசிங்கம், ஈ-தமிழுக்காக. தொடர்ச்சியாக பல நாட்களாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயங்களில் முக்கியமானது இந்த செம்மணியில் கண்டுபிடிக்கப்படுகின்ற இந்த மனித எலும்புக்கூடுகள். இந்த மனித எலும்புக்கூடுகளுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள், இங்கு என்னதான் நடக்கிறது, என்னென்ன விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, இதை அறிவதற்கு அனைவரும் ஆவலாக இருக்கின்றோம். கவலை படைந்த மனதோடு ஆவலாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அங்கு கொண்டு குவிக்கப்பட்டவர்கள் வேறு நாட்டவர்களோ வேறு இனத்தவர்களோ கிடையாது. தமிழ் மொழி பேசுகின்ற எங்களினுடைய உறவுகளாக இருக்கின்ற அதே மக்கள்தான் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளை கொண்டு ஒரு முகநூலில் ஆதாரப்படுத்தக்கூடிய தகவல்களோடு ஒரு பதிவு வெளியே வந்திருந்தது. அந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், செம்மணியில் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஒரு சில எலும்புக்கூடுகள் மாத்திரம் அல்ல, அங்கு 600க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் இருக்கலாம். அதனை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தி அதன் பின்னர் ஆய்வு செய்யுங்கள், தொடர்ச்சியாக அங்கு அகழ்வு பணிகளை மேற்கொள்ளுங்கள், உங்களுக்கு இன்னும் பல தகவல்கள் கிடைக்கும் என்பதுதான் அந்த நபர் எழுதியிருந்த பதிவு. அவர் எழுதியிருக்கின்ற சில விடயங்களை பல இடங்களில் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய மாதிரியும் இருந்தது. செம்மணியில் இருக்கின்ற இந்த எலும்புக்கூடுகள் இருக்கின்ற அந்த மயான பகுதி மனித புதைகுழியாக அறிவிக்கப்பட்டு அரசாங்கத்தினுடைய நிதியோடுதான் இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது. ஆனால் இங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்னென்று சொன்னால், அரசியல்வாதிகளும் பல சமூக ஆர்வலர்களும் சொல்கின்ற ஒரு விடயம், நீங்கள் இந்த விடயத்தை இலங்கைக்குள் மாத்திரம் வைத்து நடத்தினால் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இதை சர்வதேச கண்காணிப்போடு நடத்த வேண்டும். அதற்கான காரணமாக அவர்கள் சொல்கின்ற விடயங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அப்போது இந்த நபர்களை கொலை செய்து புதைத்தவர்கள் தான் இப்போது உயர் பதவிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆகவே இங்கு கிடைக்கின்ற பல தகவல்கள் மூடி மறைக்கப்பட்டுவிடும். சர்வதேசத்தினுடைய கண்காணிப்போடுதான் இந்த விடயத்தை கையாள வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு இங்கு என்னதான் நடந்திருக்கிறது, எவ்வாறான விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது, அதனுடைய ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம். செல்வி கிருசாந்தி படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிப்பதற்கு முன்னர் நீதிபதி அவரிடம் கேட்கின்றார், நீங்கள் இறுதியாக ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா என்று. அதற்கு சோமரத்ன ராஜபக்ச என்கின்ற ஒரு அதிகாரி, வழங்கிய பதில் செம்மணி படுகொலையை வெளிக்கொண்டு வந்திருந்தது. சுமார் 400 தொடக்கம் 600 வரையான இளைஞர் யுவதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் செம்மணி பகுதியில் புதைக்கப்பட்டுள்ளதாக கிருசாந்தி வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்ட குறித்த இராணுவ அதிகாரி வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். அதே போல ஜெயவர்தன, துடுகல்ல, உதயகுமார, லலித், அப்துல் நசார் கமித், சமரசிங்க உள்ளிட்ட 20 இராணுவ அதிகாரிகளையும் அவர் சூத்திரதாரிகளாக அடையாளம் காட்டியிருக்கின்றார். யாழ்ப்பாணம் கல்வி திணைக்களத்தில் கடமையாற்றிய திரு செல்வரத்தினம், அரியாலையைச் சேர்ந்த பார்த்தீபன், சுதாகரன் என்ற இரு இளைஞர்கள், இளம் தம்பதிகள் என பாதிக்கப்பட்ட பலருக்கு நடந்த கொடூரத்தையும் குறித்த நபர் விவரித்திருக்கின்றார். செம்மணி மற்றும் அதனை அண்டிய பகுதியில் உள்ள 10 மனித புதைகுழி இடங்களை நான் அடையாளம் காட்டுவேன் என்றும் குறித்த சந்தேக நபர் தெரிவித்திருந்தார். அதாவது இந்த இடங்களில் எனக்கு தெரியாத இடங்களை மற்றுமொரு குற்றவாளியாக இருக்கின்ற AM Perera காட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார் என்றும் அவர் அங்கு தெரிவித்தார். ஒரு புதைகுழியில் மட்டும் 25 தொடக்கம் 30 வரையான சடலங்கள் ஒன்றாக போடப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அங்கு வாக்குமூலம் கொடுக்கின்ற போது தெரிவித்தார். கிருசாந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகளாக இருக்கின்ற இந்த குறித்த நபர்கள் வழங்கிய வாக்குமூலத்தை அடுத்து குறித்த இடங்களை அகழ்வாராய்ச்சி செய்வதற்காக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்ற விசேட நீதிபதியாக நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். செம்மணி புதைகுழி 1999ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 15ஆம் திகதி தொடக்கம் 2000ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 27ஆம் திகதி வரையான 9 மாதங்கள் அங்கு அகழ்வாராய்ச்சிகள் நடந்தது. கிருசாந்தி படுகொலையுடன் தொடர்புடைய மரண தண்டனை கைதிகளாக இருந்த குறித்த நபர்களை விசேட விமானத்தினூடாக யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து வந்து அவர்களை வைத்து தான் இந்த செம்மணி புதைகுழி தோண்டப்பட்டது. செம்மணியில் 25 புதைகுழிகள் தோண்டப்பட்டு 16 சடலங்கள் மீட்கப்பட்டது. எனினும் அவர்கள் அடையாளப்படுத்திய 10 புதைகுழிகளில் சடலங்கள் இருக்கவில்லை. இதில் அடையாளம் காணப்பட்ட 2 உடலங்கள் 1996இல் காணாமல் போன ஆண்கள் என அடையாளம் காணப்பட்டது. இதையடுத்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக 7 இராணுவ வீரர்களை அடையாளப்படுத்தி அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது குறித்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. செம்மணி, அரியாலை, கொழும்புத்துறை போன்ற இடங்களில் இராணுவ முகாம் அந்த காலத்தில் இருந்தது. அங்கு கைது செய்யப்பட்ட சாதாரண அப்பாவி பொதுமக்கள் தான் அங்கு வைத்து கொலை செய்யப்பட்டு குறித்த இடங்களில் புதைக்கப்பட்டதாக புதிதாக கைது செய்யப்பட்ட 7 இராணுவ வீரர்களும் வாக்குமூலம் கொடுத்தார்கள். இவ்வாறு மீட்கப்பட்ட 16 பேரினது சடலங்களும் அடித்து கொலை செய்யப்பட்டவை என மரண விசாரணை தீர்ப்பு வழங்கி யாழ் நிரந்தர நீதிபதியிடம் வழக்கினை பாரப்படுத்திவிட்டு செம்மணி புதைகுழியின் விசேட நீதிபதி திரு மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் தனது பணியினை நிறைவு செய்கின்றார். 6 மாதங்களின் பின்னர் செம்மணி புதைகுழி வழக்கின் பிரதிவாதிகள் தமக்கு சட்டத்தரணிகள் இல்லை என தெரிவித்து கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்ததை அடுத்து வழக்கு யாழ் நீதவான் நீதிமன்றத்திலிருந்து கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் ஒரு சில மாதங்களின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் 7 பேரும் பிணையிலும் விடுவிக்கப்பட்டனர். இதன் பின்னர் நல்லாட்சி அரசாங்க காலத்தில் நாவற்குழி இராணுவ முகாம் அதிகாரியால் கைது செய்யப்பட்டு இளைஞர்கள் தொடர்பான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் 1996ஆம் ஆண்டு நாவற்குழி இராணுவ முகாமுக்கு பொறுப்பாக இருந்த மேஜர் ஜெனரல் துமிந்த கெப்பட்டி பெலான சார்பில் சட்டமா அதிபர் ஆஜராகி இருக்கின்றார். இது மாத்திரமன்றி நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே மனுதாரர்கள், சட்டத்தரணிகள் மற்றும் அவர்களின் உதவியாளர்கள் அச்சுறுத்தவும் பட்டனர். மனுதாரர்களின் வீடுகளுக்கு சென்று புலனாய்வாளர்கள் அச்சுறுத்தல் விடுத்தார்கள். இந்நிலையில் கடந்த மாசி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எண்பு சிதிலங்கள் மீட்டெடுக்கப்பட்டன. இதையடுத்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைவாக இடம்பெறுகின்ற அகழ்வு பணியில் இதுவரை 17 எலும்புக்கூடுகள் பகுதியளவிலும் 5 முழு மனித எலும்புக்கூடுகளும் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இது செம்மணியில் உள்ள சட்டவிரோதமான இரகசியமான புதைகுழிகளில் ஒன்றாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. இதற்கிடையில் புதைகுழி உள்ள பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை எனவும் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கும் சட்ட மருத்துவ அதிகாரி விடயங்களை செயற்படுத்துவதற்கும் போதுமான அளவு நிதி இல்லை என்றும் சொல்லப்படுகின்றது. செம்மணி மட்டுமல்ல, துரையப்பா விளையாட்டு அரங்கு, மிருசுவில், மன்னார், கொக்கு தொடுவாய், கிளிநொச்சி என வடக்கு கிழக்கின் பல்வேறு பகுதிகளில் புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுத்தான் இருக்கின்றன. இலங்கை தீவின் எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் அவர்களுக்கு இந்த விடயங்களில் தீர்வு கொடுப்பதில் அவ்வளவிற்கு விருப்பம் இருந்தது இல்லை. இதனால் இந்த மனித புதைகுழிகளுக்கு அவர்கள் நிதி ஒதுக்குவதும் கிடையாது. எங்களது மக்களுக்கு நடந்த கொடுமைகள் மண்ணோடு மண்ணாக போய்கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம். இதில் நான் குறிப்பிட்ட தகவல்கள் ஒரு முகநூல் பதிவிலிருந்து எடுக்கப்பட்டது. அதன் பின்னர் உண்மைத்தன்மை அறிந்ததன் பின்னர் அதனை வெளியிட்டிருக்கின்றோம். இந்த செம்மணி விடயம் தொடர்பாக நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. அந்த வழக்கின் பின்னர் சட்டத்தரணி ஒருவர் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்திருந்தார். அவர் பேசிய விடயங்களையும் இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
BR 433 PC 2025 என்ற செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான புதைகுழி விவகாரம் மதிய வேளையில் நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணத்தில் கௌரவ நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்றுள்ள சட்டத்தரணிகளால் கடந்த 3ஆம் திகதி ஆனி மாதம் 2025ஆம் ஆண்டளவில் குறித்த புதைகுழி தொடர்பான ஆரம்பகட்ட அகழ்வு பணிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 6 பூரணமான மனித எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டதால் மேலும் பல எலும்பு தொகுதிகள் காணப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது என்று அவதானிக்கப்பட்டதன் அடிப்படையிலும் குறித்த புதைகுழியை மனித புதைகுழியாக மன்றால பிரகடனப்படுத்தும்படி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று மதிய வேளையில் நீதவான் நீதிமன்றம் கூடி அந்த அகழ்வு பணிகளில் பணியாற்றுகின்ற சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் மற்றும் தடயவியல் தொல்பொருள் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ்சோமதேவா அவர்களினுடைய அறிக்கைகள், ஆரம்பகட்ட அவதானிப்புகள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் 3 விதமான விடயங்கள் 2 பேர்னாலும் மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதில் முதலாவது வந்து அந்த குறிக்கப்பட்ட அகழ்வு பணி இடம்பெறுகின்ற இடத்துல 1.6 அடி அளவிலேயே மனித எலும்பு எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்ற சாத்தியப்பாடான நிலைமை. மற்றது வந்து ஒரு குழப்பமான சூழல் அல்லது குழப்பமான வகையில வந்து அந்த குறித்த மனித எலும்பு கூடுகள் வந்து புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையை அவதானிக்கக்கூடியதாகவும், ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அடிப்படையிலான அணிகலன்களோ வந்து குறித்த அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதியில் காணப்படாத ஒரு சூழலையும் பார்த்து இது வந்து ஒரு சட்டவிரோதமான அல்லது ரகசியமான புதைகுழியான ஒரு இடமாக பயன்படுத்திக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியது. இப்பொழுது அகழ்வு செய்யப்பட்ட அடையாளம் காணப்பட்டதில் மொத்தமாக 17 மனித எலும்புக்கூடுகள் பகுதி அளவிலும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. 5 மனித எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது புதைகுழியிலிருந்து. இந்த அடிப்படையில தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் பகுதி அளவுல அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தால தொடர்ந்து இந்த மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை வந்து தோண்டுதல் நடவடிக்கையை தொடர்ச்சியாக செய்ய வேணும் என்றது தொடர்பாகவும் பரிந்துரைகள் வந்து அவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நேரத்துல வந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்ற சட்டத்தரணியாலையும் அந்த முன்வைப்பு வைக்கப்பட்டதுடன் அடிப்படையில் நீதிமன்றம் வந்து நிபுணர்களின் கருத்துக்களை வந்து கவனத்தில் எடுத்து தொடர்ந்தும் குறித்த மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் வந்து அவர்கள் திருப்திப்பட்டு அந்த புதைகுழியினுடைய முடிவு வரையிலான அடிப்படையில் திருப்திப்படும் வரையில் குறித்த அகழ்வு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கட்டளை ஆக்கியதோடு அது தொடர்பான ஆரம்ப கட்டத்துக்கான பாதீடு வரைவு என்பது வந்து கிட்டத்தட்ட சட்ட வைத்திய அதிகாரி நிபுணர் செல்லையா பிரணவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் 40 நாட்களுக்குரிய பாதீடுகளை வந்து உரிய காலத்தில் சமர்ப்பித்து நிதி வளங்கள் ஒதுக்கீடுகளுக்கான ஆயத்தக்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கும்படி சொல்லியதோடு நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவுறுத்தப்பட்டு அடுத்ததாக சிந்துபாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியான புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் பங்கு பெற்றுவதற்காக நிறுத்தப்பட்டது.
இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்த தொகுப்பு. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.